இது நாள் வரைக்குமே மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் செஞ்சிருக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்குமே மற்ற நபர்கள் தான் பேர் வாங்கியிருக்காங்க. உண்மையை சொல்ல போனா மிதுன் ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயம் செய்தாலும் சரி, அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஒரு நல் மதிப்பு, நல் பெயர், பாராட்டுகள், அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஒரு சம்பள உயர்வுன்னு எல்லா விஷயத்திலுமே யாராவது ஒருத்தங்க உள்ள வந்து இவர்கள் செஞ்சிருக்கக்கூடிய விஷயத்த இவர்கள் செய்யல, நான் தான் செஞ்சேன் அப்படின்ற மாதிரி பெயரை அவர்களுக்கு பக்கம் திருப்பிட்டு அவர்கள் வாங்கிட்டு போயிருவாங்க. இந்த மிதுன் ராசிக்காரர்களுக்கு ஒண்ணுமே புரியாது. என்னடா இது, நம்ம தானே கஷ்டப்பட்டு பண்ணோம், ஆனா நமக்கு தானே பேர் எல்லாம் கிடைச்சிருக்கணும், எப்படி அப்படின்னு இவர்கள் குழம்பிட்டு அதுக்கப்புறம் விசாரிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது இவருடைய கூட இருந்த நண்பர்களே துரோகிகளாக மாறி இருப்பார்கள். இன்னைக்கு வரைக்கும் மிதுன் ராசிக்காரர்கள் நிறைய நபர்களை நம்புறாங்க கண்மூடித்தனமா. ஆனா கடைசியில இவர்களுக்கு கிடைச்ச விஷயம் என்பது ஏமாற்றம், ஏமாற்றம், ஏமாற்றம். இப்போ இந்த மிதுன் ராசியுடைய மனசுல என்ன விஷயம்னா, இனி யாரையுமே நம்ப கூடாதுப்பா, யாரு கூடயும் நம்பி நண்பர்களாகவோ உறவினராகவோ வச்சுக்கவே கூடாது, நம்ம எல்லாரும் விட்டும் தள்ளி தான் இருக்கணும், தனிமையில தான் இருக்கணும் அப்படின்ற அளவுக்கு மனநிலை இவர்களுக்கு வந்துருச்சுருந்தாங்க சொல்லணும். இவர்களுக்கு யாரிடமும் ரொம்ப அதிகமா பேசணுன்ற எண்ணமும் இல்லை, யார் கூடயும் சுத்தணும்ன்ற எண்ணமும் இல்லை, யாரையுமே அதிகமா பிடிச்சிருக்குன்ற எண்ணம் கூட மாற ஆரம்பிச்சிருந்தாங்க சொல்லணும் இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில. இதனால் வரைக்கும் நிறைய கஷ்டங்களை பார்த்துட்டீங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறுது, எந்த அளவுக்கு மாற்றத்தை பார்க்குதுன்றது உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அதற்காக நீங்க ஆசைப்படுறன்றதும் தெரியும். சரி, இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த அளவுக்கு மாற்றம் ஏற்பட போகுது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை இந்த மிதுன் ராசிக்காரர்கள் வாழப்போகிறார்கள் என்பதை பற்றி இந்த ஒரு பதிவுல நம்ம தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறேன்ற போதும் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, சரிங்களா? சரி, மிதுன ராசிக்கார அன்பர்களே, உங்க வாழ்க்கையில நீங்க எடுத்து வைக்கக்கூடிய முதல் அடியே தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை லாபகரமாக அமைய போகுதாங்க. இது நாள் வரைக்கும் இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில தொழில் சார்ந்த விஷயங்களை பெரும் இழப்புகளையும் நஷ்டங்களையும் தான் சந்திச்சிருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் தொழில் சார்ந்த விஷயங்களை லாபத்தையும் முன்னேற்றத்தையும் காண்பார்கள். முக்கியமா அந்த புதன் பகவானுடைய ஆசீர்வாதத்தின் மூலியமா மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில முழுவதுமான முன்னேற்றங்கள் என்பது இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களை இவருடைய வேகமும் விவேகமும் தொழில நல்ல முன்னேற்றத்திற்கான வழிவகை செய்யக்கூடியதாக அமையும். சின்ன சின்ன தொழில் தாங்க செய்யறோம், அதை பெருசுபடுத்தலாம் நினைக்கிறோம், சின்ன சின்ன தொழில் ஆரம்பிக்கலாம் நினைக்கிறோம்னு நினைக்கிறவங்களுக்கும் இது உகந்த நேரமாகவும் காலமாகவும் அமையும். மிதுன் ராசிக்காருடைய வாழ்க்கையில இந்த தொழில முக்கியமான ஒரு விஷயமே, இவர்கள் ஆரம்பிச்ச போது போய்கிட்டு இருந்த அந்த சேல்ஸும் சரி, இவர்கள் ஆரம்பிச்ச போது இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையும் சரி போது இல்லாமல் இருக்கும். ஆனா மீண்டும் அதை விட அதிகமான நம்பிக்கை சேல்ஸ்ன்றது உங்களுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். மற்றவர்களுக்கு அதாவது நீங்க கொடுக்கக்கூடிய பொருட்களுடைய அந்த தன்னம்பிக்கை என்பது மற்றவர்களுக்கு அதிக அளவுல வர ஆரம்பிக்கும்.
நீங்க இதற்கு முன்பு இது கொடுத்த எல்லா விஷயத்தையும் விட இனி வரக்கூடிய காலங்கள்ல மற்றவங்களுக்கு அதிகப்படிய நம்பிக்கை இருப்பதனால சில நல்ல முன்னேற்றங்கள் என்பது இருக்கும். ஆனா மிதுன் ராசிக்காரர்கள் கவனமா இருக்க வேண்டிய ஒரு விஷயம், வாகனங்களில் தொழில் சார்ந்த விஷயங்கள் மற்ற விஷயங்களுக்கு வெளியே செல்லும் போது கொஞ்சம் பார்த்து வண்டிகளை ஓட்டு செல்வது கட்டாயமான ஒரு விஷயமா இருக்குது. அதனால பார்த்து கொண்டு போவது ரொம்ப முக்கியமானது. அதுவும் இந்த வாகனங்கள் ஓட்டும் போது செல்போன் பேசுவது, அக்கப்பக்க பராக்க பார்ப்பது போன்ற விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துப்பது மிதுன் ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. மிதுன் ராசிக்காரர்கள் இந்த காலகட்டங்களில் டிராவல் அதிகமா செய்யக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுவீர்கள். ஆனால் சில டிராவல்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணது நல்லதுங்க. வெகு தூர பயணங்களை கொஞ்சம் தவிர்த்துப்பது நல்லது. பக்கமா இருக்குன்னா கொஞ்சம் போயிட்டு வந்துடுற சீக்கிரமா. வெகு தூர பயணங்களாக இருக்குது அப்படின்ற போது அதை கொஞ்சம் தவிர்த்துப்பது ரொம்ப க நல்ல விஷயமாக இருக்கும் இந்த மிதுன் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல. பிசினஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்க சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்ற போது தகுந்த சேஃப்டி ஆவணங்களோட உங்களுடைய பிசினஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்க வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வது ரொம்ப நல்ல விஷயமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு விஷயத்தை கடைபிடிப்பது ரொம்ப நல்லதுங்க. இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்குமே இந்த குடும்ப சண்டை அப்படின்றது பெரிய பிரச்சனைங்க. அதாவது எப்படி சொல்றோம்னா, சிறு வயசுல இருந்து இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாரிச்சு வாழ்க்கையில வந்தாங்க. ஆனா வந்ததுக்கு அப்புறமா எல்லோருடையும் சண்டை போடக்கூடிய நிலைமை தான். குடும்பத்தார்கள் எப்போதுமே இவர்களை ஏளனமா பேசுறது, அசிங்கப்படுத்தி பேசுறதுன்னு எப்போதுமே இந்த மிதுன் ராசிக்காரர்களை காயப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இவர்கள் நல்லது பண்ணாலும் சரி, நல்லதே செஞ்சாலும் சரி, அவர்கள் எப்போதும் காயப்படுத்திட்டே இருந்தாங்கல்ல. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில மற்றவர்கள் செய்யக்கூடிய இந்த செயல்களுக்கு காயங்கள், கஷ்டங்களோ உங்களை எதையும் பாதிக்காது. ஏன்னா உங்களை புரிஞ்சுக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைப்பாங்க. புரிதல் இல்லாம நீங்க ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நிறைய நபர்கள்ட்ட பேசி பழகி இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில புரிதல் என்பது இல்லாமலே இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல புரிதல் என்பது முழுவதுமாக இருக்கும். நீங்க புரிஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வழிகளை நீங்க அமைத்துக் கொள்ள முடியும். சரிங்களா? நீங்க நம்பின இந்த விஷயங்களை, சில விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வழிகளையும் பார்த்து கொள்ளக்கூடிய நிலைமைக்கு நீங்க தள்ளப்படுவீங்க. அது மட்டும் இல்ல, உங்களுடைய புரிதல் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய வெற்றி கோப்பையை அடைவதற்கான சூழ்நிலைகளும் உண்டாகும். இதற்கு முன்பு நீங்க தோத்திருக்கலாம், ஆனா இனி தோல்வி என்பது உங்களுடைய வாழ்க்கையில இல்லாமல் போகும். குடும்ப சண்டைகள்ல இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளுக்கு சரி சரியான விஷயங்களை நீங்க பேசி அதை தீர்த்து வைக்க முடியும், அதை சரி பண்ண முடியும். உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய தேவையில்லாத சில குளறுபடிகளை நீக்கிக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வழிகளையும் நீங்கள் மாற்றி அமைத்துக் கொண்டு வாழ்க்கையில முன்னேறுவதற்கான சூழ்நிலைகளை நீங்க உங்களோட கண் முன்னாடி பார்க்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுவீங்க. அதை அடுத்து உங்களுடைய திருமண வாழ்க்கை என்பது நாளுக்கு நாள் அது பிரிவினையை ஏற்படுத்திருக்கும். முக்கியமா சொல்லணும்னா, நீங்க கல்யாணம் முடிச்ச சில நாட்கள்லயே உங்களுடைய காதல் இல்ல உங்களுடைய திருமண வாழ்க்கையில பிரிவு ஏற்பட்டு நீங்க ரொம்ப காலமா பிரிஞ்சு வாழ்ந்துருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த பிரிவினை என்பது இல்லாமல் நீங்க யார் மேல அன்பு வச்சு பாசம் வச்சு இருந்தீங்களோ அவர்களிடம் மீண்டும் சேர்ந்து சந்தோஷமான வாழ்வதற்கான சூழ்நிலைகளையும் மாற்றத்தையும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில காண்பீங்க. எவ்வித பயமும் இருக்க தேவையில்லைங்க. ஏன்னா உங்களுடைய பார்ட்னர் அப்படின்ற ஒரு நபர் தான் உங்களுடைய திருமண வாழ்க்கையில உங்களுடைய பார்ட்னர். அவங்க கூட சேர்ந்து சந்தோஷமா வாழக்கூடிய நிலைமைக்கு தான் நீங்க இருக்க போறீங்க இனி வரக்கூடிய காலங்களை சொல்றேன். அதனால எவ்வித கோபமோ இல்ல வருத்தமோ வச்சுக்கிட்டு நீங்க உங்க மனசையே வருத்திக்க வேண்டாம். நீங்க முழு மனசோடு இருந்தாலே போதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் இந்த திருமண வாழ்க்கையிலும் சரி காதல் வாழ்க்கையிலும் சரி அமையும். இந்த மிதுன் ராசிக்காருடைய உடல் சார்ந்த சில நோய் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கு. முக்கியமா உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு செலவு பண்ணக்கூடிய இந்த உடல் சார்ந்த விஷயங்கள்ல நோயினால செலவு பண்ணக்கூடிய பணம் கொஞ்சம் அதிகமா இருப்பதால செல்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி செல்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த காலத்துல கொஞ்சம் அதிக பிரச்சனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால அதை சரி செய்வதற்கு முடிஞ்ச அளவுக்கு செல்வத்தை செலவு செய்வதும் செல்வங்களை மற்றவங்களுக்கு கொடுப்பதும் மற்றவங்களுக்கு உதவிகள் செய்வதும்ன்றத கொஞ்சம் இந்த காலகட்டங்களில் பார்த்து சுதாரமா செய்வது ரொம்ப கட்டாயமான ஒரு விஷயங்க. ஏன்னா நீங்க செலவு பண்ணிடுவீங்க, மற்றவங்க உதவி கேட்கறாங்க அப்படின்றதுக்காகவும் வேற எதுக்காக உதவி பண்ணிடுவாங்க. திடீர்னு உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னு நீங்க அவங்க கேட்கும் போது அவங்க ரொம்ப தெனாவட்டாவும் திமிராவும் பேசக்கூடிய நிலைமையில நீங்க பார்க்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அதனால நீங்க பணத்தை கொடுப்பதற்கு முன்பு ஒரு முறை இருமுறை யோசிங்க, தப்பே கிடையாதுங்க. நம்மளுடைய பணம் தான், நம்ம கிட்ட தான் கேட்கறாங்க, கொடுக்கணுமா கொடுக்க வேணாமா வேணாம்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருங்க. அவன் என்ன நினைச்சா நமக்கு என்ன, நம்மளுடைய தேவைக்கு நம்ம முதல்ல பாத்துக்கணும், அதுக்கப்புறம் தான் அடுத்தவங்களை பார்க்கணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க மிதுன ராசிக்காரர்கள், நம்மளுடைய நண்பன்ப்பா அவன் பணம் வேணும்னு கேட்கறான், நம்ம கிட்ட இருந்துட்டு கொடுக்கலன்னு சொல்லிட்டா அதுக்கு அவன் தெரிஞ்சா மனது எவ்வளவு வருத்தப்படும், நம்ம என்ன நினைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிறைய நபர்கள் மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று கூறிக்கொண்டே தன்னிடம் இருக்கக்கூடிய செல்வங்களை மற்றவங்களுக்கு கொடுத்து கஷ்டப்படுத்துகிறீங்க, உங்களை நீங்களே கஷ்டப்படுத்திக்கிறீங்க. இதை இனி வரக்கூடிய காலங்களை தவிர்க்க வேண்டும் என்றால் முடிஞ்ச அளவுக்கு நீங்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை மற்றவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்ற போது யோசிச்சுட்டு கொடுக்கலாமா வேணாமன்றத முடிவு பண்ணி கொடுங்க, சரிங்களா? அது ரொம்ப கட்டாயமான ஒரு விஷயம். இவருடைய வேலை இன்னை வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த மிதுன் ராசிக்காரர்கள் ஒரு அரசாங்க வேலையிலையோ அப்படி இல்லைன்னா ஒரு நல்ல சம்பளத்துல மாச சம்பளத்துல ஒரு நல்ல வேலைக்கோ போயிடலாம்னு ஆசைப்படுறாங்க. அதற்காக முயற்சி நாள் படாம கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனா என்ன பிரச்சனைனா இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாலும் இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றங்களும் இல்லாதபடியே அதே இடத்துல அப்படியே இருக்கிற மாதிரி நிலைமையில தாங்க இருக்காங்க. இவங்க முயற்சி பண்றாங்க, ஆனா முயற்சி பண்ண பண்ண தோல்விகளை தாங்க இவங்களுடைய வாழ்க்கையில பார்க்க வேண்டிய நிலைமை இருந்துச்சு. ஆனா இனி இவருடைய முயற்சிகளுக்கு சிறு பலன் கிடைக்கும், பெருசா வெற்றி கிடைச்சிடாது, ஆனா சிறு பலன்கள் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும். பெரிதளவுல முன்னேற்றங்கள் இல்லை என்றாலும் கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இந்த வருஷத்துக்குள்ள பெரிய முன்னேற்றங்களை பார்ப்பீங்க, அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு வரைக்கும் இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில மற்றவர்கள் மேல வச்சிருக்கக்கூடிய பாசம் பிரிவு இவங்க மேல யாருமே வைக்கிறது கிடையாது. ஆனா இனி உங்களுடைய வாழ்க்கையில பாசம் அன்பு எல்லாம் அணைப்புகளும் கொண்ட ஒரு உறவு என்பது உங்களுக்கானதாக உண்டாகும். உங்க கூடவே இருக்கக்கூடிய நிலைமையில நீங்க சந்தோஷப்படுவீங்க. உங்களுடைய வீட்டுல இனி சுப நிகழ்ச்சிகள் உண்டாகுவதோடு வீட்டுகளில் நீங்க புதிதா வாகனம் வாங்குவதற்கான சூழ்நிலையும் இருக்க போகுது இந்த வருஷத்துல. அதாவது வண்டி வாங்குவதற்கான ஏற்பாடுகள் உங்களுடைய வீடுகள்ல நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால நீங்க மனசுல நினைச்ச விஷயங்கள் நிச்சயம் இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில நடக்கும்.
இனி எந்த ஒரு விஷயம் பண்ணதாக இருந்தாலும் சரிங்க, இந்த மிதுன் ராசிக்காரர்கள் எப்போதும் யோசிப்பது போல இந்த டைம் கொஞ்சம் அதிகமா யோசிப்பது ரொம்ப நல்ல விஷயங்க. ஏன்னா நீங்க உங்களுடைய வாழ்க்கையில இந்த விஷயத்தை இழந்துட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க பெரும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் பார்க்க நேரிடலாம். அதனால எதை செய்ய போறதா இருந்தாலும் சரி, ஒரு முறைக்கு இருமுறை யோசிங்க. இதை செய்யலாமா இதை வேண்டாமா அப்படின்றத யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க முடிவு பண்ணீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க ரொம்ப காலமா உங்களை துரத்திட்டு வரக்கூடிய கஷ்டங்கள் இருந்தும் பிரச்சனைகள் இருந்தும் விடுபட்டு எது சரியோ எது தப்போ அந்த இடத்துல நீங்க நிக்க முடியும். அந்த ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதனால இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மிதுன் ராசிக்காரர்கள் எந்த முடிவெடுத்தாலும் சரி, எதை செய்ய போனாலும் சரிங்க, சரியான முறையில சரியா தப்பான்னு யோசிச்சு செய்வது ரொம்ப நல்ல விஷயமாக இருக்கும்ன்றது கருத்தாக இருக்கு. சரிங்களா? நம்பிக்கையோடு காத்திருங்கள். மிதுன் ராசியினுடைய பொற்காலங்களாக இல்லாவிட்டாலும் ஓரளவுக்காவது சந்தோஷங்கள் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கையாக உங்களுக்கு இருக்கும். அதாவது தலைக்கு வந்து தலைப்பாவோட போச்சு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது போல உங்களுடைய வாழ்க்கையில உங்களை தாக்கம் வரக்கூடிய பல விஷயங்கள் உங்களுடைய தலப்பாவோடையே போயிடும். பெரிதளவில் உங்களுடைய வாழ்க்கையில பாதிப்பு என்பது இந்த காலகட்ட சூழ்நிலையில இருக்க வாய்ப்புகள் இல்லைன்றதை உறுதியா சொல்ல முடியும். அதனால எவ்வித பயமும் இல்லை வருத்தமும் இல்லை சோகமும் அப்படின்றதெல்லாம் வச்சுக்காம தைரியமா இருங்க, நிம்மதியா இருங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையினுடைய சூழ்நிலைகளை மாற்றி அமைக்கக்கூடிய காலங்கள் தான் இதுன்றதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிட்டாலே போதும். இது உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளையும் நல்லதையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோடு காத்திருங்கள், கட்டாயம் நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இருந்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.